என் அன்பு குழந்தையே, இன்பமும் துன்பமும் கலந்திருக்கக்கூடிய வாழ்க்கையில் அதிகப்படியான துன்பங்களை நீ சந்தித்திருக்கின்றாய். எதுவும் எனக்கு தெரியாமல் இல்லை. உன் வாழ்வில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை கஷ்டங்களையும் சோதனைகளையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அதனால்தான் உன் வாழ்வில் நுழைந்து அதில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று எண்ணமும் எனக்குள் எப்பொழுதோ உதித்தாகிவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையை நீ எந்த ஒரு கடினமும் கஷ்டமும் இல்லாமல், பிறரால் எந்த ஒரு தொல்லைகளையும் நீ சந்திக்காமல் இன்பமாக உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய ஆசை. என்னுடைய ஆசையையும் உன்னுடைய ஆசையையும் நிச்சயம் நான் நிறைவேற்றி காண்பிப்பேன். இன்பங்கள் பல சூழ இனிமையான வாழ்க்கையை இக்கணம் முதல் நீ வாழ ஆரம்பிக்கப் போகின்றாய். ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்களால் வாழ்க்கையின் மீது ஒரு வெறுப்பு ஏற்பட்டு விடுகின்றது. அந்த வெறுப்பு அன்றாட நாளில் கோபமாக உருவெடுத்து நம் வாழ்க்கையை அழிக்க தயாராகியும் விடுகின்றது. அதனால் வாழ்க்கையை அழிக்கக்கூடிய கோபத்தை இக்கணமே நீ கைவிட்டு விடு. எப்பொழுது எல்லாம் கோபத்தை வெளிப்படுத்த முயற்சிக்கின்றாயோ அக்கணம் மனதிற்குள் இந்த வாராகியின் துணை நமக்கு இருக்கின்றது என்று சற்று அமைதியாக இரு. கோபப்படுவதால் அவசரப்படுவதால் நிதானத்தை இழந்து செயல்பட்டு மேலும் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய நிலைக்குள் ஒவ்வொரு நாளும் நீ சென்று கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கின்றாய். அந்த முயற்சி வீணாக வேண்டும். கோபப்பட்டு எந்த ஒரு செயலிலும் நீ ஈடுபடக்கூடாது. அது வரும் நாட்களில் உன்னுடைய வாழ்க்கைக்கு அழிவு பாதைக்கு வழிவகுக்கும் என்பதை மறந்து விடாதே. அதனால் தான் சொல்கின்றேன், கோபத்தை முதலில் இக்கணமே விட்டுவிடு. எது நடந்த பொழுதிலும் பிறரிடத்தில் முழுமையான அன்பையே நீ வெளிப்படுத்து. எச்சரிக்கையாக சில விஷயங்களை உன்னிடம் இன்று பகிர்ந்தே ஆக வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கை மிக மிக இன்பமயமாக மாற வேண்டுமானால் தேவையற்ற கோபங்களை விட்டுவிட வேண்டும். தேவைக்காக ஏற்படக்கூடிய கோபத்தை கூட அதிகளவில் வெளிப்படுத்தாமல் நிதானத்தை அந்த நேரத்தில் கைப்பிடிக்க வேண்டும். பொறுமை என்பது கடலினும் பெரிது என்பதை மறந்து விடாதே. பணிந்து போவதால் யாரும் வீழ்ந்து போவது இல்லை. பணிவு ஒருவரை பிறரிடத்தில் உயர்த்தி காண்பிக்கக்கூடியது, வாழ்க்கை நிலையை உயர்த்தக்கூடியது. எந்த அளவிற்கு பிறரிடம் பணிந்து போகின்றோமோ அந்த அளவிற்கு வாழ்க்கையில் முன்னேறிக்கொண்டே இருப்போம். அகங்காரத்தோடும் அதிகாரத்தோடும் வாழ்க்கையை நடத்தினால் அது முடிவில் இன்பங்களை காணும் என்று சொல்லிவிட முடியாது. நிம்மதியை தொலைக்க வைக்கக்கூடிய விஷயங்கள் அது இரண்டும். அகங்காரமும் அதிகாரமும் எப்பொழுதும் என் குழந்தைகளிடம் இருக்கக்கூடாது. தன்னம்பிக்கையும் தைரியமும் இருந்தால் போதும், வாழ்க்கையில் முன்னேறிவிடலாம். நல்லது நடக்கும்.